இப்போது நம்ம சாம்பார் ஒன்று வைக்கலாம். ரொம்பவே சூப்பரான சாம்பார் இது. சிறுபருப்பு மட்டும்தான் இது. இந்த சாம்பாருக்கு சிறுபருப்பு 150 கிராம் எடுத்திருக்கோம். ஒரு சவு சவு சேர்த்துக்கோங்க. என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு வாழைக்காய், பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கோம், இஞ்சி ஒன்று, கொஞ்சமாக தக்காளி, அதாவது 4 பீஸ் தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போது சாம்பாருக்கு நம்ம அரைச்சிக்கலாம் இதை. இதில் ஒரு பெரிய தக்காளி ஒன்று, நாட்டு தக்காளி எடுத்திருக்கோம். 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு 4-5 கொஞ்சமாக வெங்காயம். இதை நம்ம இப்போ பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிடலாம். கடாய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இல்லை ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகட்டும். பொடியாக நறுக்குன 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கலாம். இது வந்து பருப்பு வேக போடும்போது நம்ம போடாமல் இதில் ஃப்ரை ஆகும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகி வேகட்டும். நாம் மூடி போட்டலாம். இப்போ வந்து நம்ம இப்போ ப்ரௌனாக நல்லா வெந்திருக்கு உருளைக்கிழங்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த சாம்பார் பொடி வாடை நல்லா போகட்டும். போன உடனே நம்ம என்ன சேர்க்கணும்னு பார்க்கலாம். இப்படி இந்த மாதிரி சாம்பார் செஞ்சிங்கன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சிறுபருப்பு, சவு சவு, வாழைக்காய் வேக போட்டிருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நாம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி. இதே மெத்தடில் இதே அளவுகளோட இதே ஒன் பை ஒன்னாக சேர்த்து நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான சாம்பார் ரெடி. Vegetable sambar ready.